பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். சினிமா ஒரு மாஸ் மீடியா. ஏன்னா 5 படத்தில் நடிச்சிட்டா இந்த நாட்டுக்கு, இந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் ஆயிடலான்னு கனவு உலகத்தோடு தான் நடிகர்கள் வராங்க. ஏன்னா சினிமா என்பது மக்கள் மத்தியிலே பிரபலமானது, புகழ்பெற்றது. ஒரு விஷயத்தை சினிமாவில் சொல்லுகின்ற பொழுது மக்கள் எல்லாரிடமும் போய் ரீச் ஆகுது, போய் சேருது, உடனே விளம்பரம் கிடைக்குது. அதனால் அன்னைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரலையும் சினிமா மிகச்சிறப்பாக ஒரு ஊடகமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா NS Krishnan, MR Radha இவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா பகுத்தறிவு கருத்துக்களை, சுயமரியாதை கருத்துக்களை, பெண்ணுரிமை கருத்துக்களை, சாதி ஒழிப்பு கருத்துக்களை, மத எதிர்ப்பு கருத்துக்களை, தன்மான இயக்க கருத்துக்களை மிக சிறப்பாக தன்னுடைய சினிமாவிலே சொல்லி வந்தார்கள். அதில் புகழ்பெற்ற இருவர் யார் என்று கேட்டால் MR Radha, அதுபோல் NS Krishnan. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் பெரிய சினிமா என்பது மிகப்பெரிய வர்த்தகம், வியாபாரம் ஆகிப்போச்சு. அரையாடை உடுத்திக்கிட்டு பெண்களை காட்டி கிளப் டான்ஸு, கவர்ச்சி டான்ஸு, டிஸ்கோ டான்ஸு, ஆபாச நடனம், இப்படி பெண்களுடைய சதைகளை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தக்கூடிய சினிமா ஏழை எளிய மக்களையெல்லாம் எடுப்பதாக இருக்காது. பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தை சுற்றி சுற்றி பெரிய ஹாலிவுட் படம் மாதிரி பெரிய பெருந்தனக்காரர்கள், பணக்காரர்கள், மிட்டாம்பராசுகள், இவர்களை சுற்றி சுற்றி அவருடைய குடும்ப சூழலில் நடக்கக்கூடிய காதல், சண்டை, சச்சரவு, கதையம்சம், இதை வைத்து தேவர் மகன், இப்படியெல்லாம் வச்சு பெரிய அளவில் பணம் எடுத்து பிரபலமானச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சினிமா என்பது ஏழை எளிய மக்களை எடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படியே தலைகீழ் புரட்சி, தலைகீழ் மாற்றம், ஒரு தோசையை திருப்பி போடுவது போல் இன்றைக்கு மாற்றமாயிருக்கிறது. இன்றைய தினம் நான் இந்த வாழை அப்படிங்கிற மாரி செல்வராஜ், இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய ஒரு அருமையான படத்தை கும்பகோணத்திலே காசி தேட்டரில் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று முழு மனதோடு கருதி இந்த படத்தை போய் நான் இன்றைக்கி பார்த்தேன். பார்த்திங்கன்னா படம் துவக்கத்திலிருந்து முடிகின்ற வரையில் எளிய மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய ஒரு படமாக இந்த படம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும்.
படத்தை அவர் தீர்மானிக்கிறார். வியாபார நோக்கம் இல்லை, வியாபார நோக்கம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அன்னன்னைக்கு 1 ரூபாய்க்கும் 2 ரூபாய்க்கும் கூலி உயர்வு கேட்டு கஷ்டப்படுகிற மக்கள், 2 மாணவர்கள் அந்த கிராம சூழலில் வறுமையிலே உழன்று படிக்கிற அந்த மாணவர்களை வீட்டில் வேலைக்கு போ, சனி ஞாயிறு பள்ளிக்கூடம் லீவுன்னு சொன்னால் வேலைக்கு போட்டு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அந்த படத்தில் பார்க்க முடிகிறது. பச்சை பசீர் என்று அந்த தாவரங்கள், வாழை மரங்கள், மலையும் மலை சார்ந்த பகுதிகளும் ஒரு எழுச்சியான ஒரு கிராமத்திலே எடுத்த அந்த படம் தொடக்கத்திலிருந்து பார்த்திங்கன்னா மிகச் சிறப்பாக கிராமத்தை அப்படி ஒரு கிராமத்துக்குள்ளே போய் ஒரு மாத காலம் அங்கே வாழ்ந்த ஒரு உணர்வை எனக்கு அளிக்கிறது இந்த படம். இதில் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் பெரிய அளவிலேயே கிடையாது. அந்த ஊர் மக்களை வச்சு எளிமையாக அந்த பகுதியில் ஒரு அருமையான ஒரு கதை தொடர்ச்சி. 2 பள்ளிக்கூட மாணவர்கள் ஒரு வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து படிக்க போகிறாங்க. அங்கே பிரதான தொழில் என்னென்னா விவசாயம். 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த விவசாய பகுதியிலிருந்து இது பண்ணி அந்த விவசாய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாழை மரங்களையே தலையில் தூக்கிட்டு வந்து லாரியில் ஏற்றுறதும் ட்ரக்கில் ஏற்றி கொண்டு வரக்கூடிய அந்த சுமை தூக்கக்கூடிய அந்த வாழை கட்டைகளை சுமை தூக்கி கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை பார்த்து அதில் ஏற்படுகிற வருமானத்தை வைத்து அங்கே ஜீவனம் நடத்தக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு மக்கள் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த படம் மிக துல்லியமாக தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுகிறது. அது மாத்திரமல்லாமல் 2 மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மாணவர்களுடைய உரையாடல், அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த மாணவ சமுதாயத்தில் ஏற்படுகிற அந்த படிக்கிற காலத்தில் ஏற்படுகிற துயரம், அது மாத்திரமல்லாமல் பல்வேறு நிகழ்வுகளை அதை சுட்டி காட்டுகிறது. இன்றைக்கு இந்த வாழை என்ற திரைப்படம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் திரைப்படத்தை வந்து பெரிய அறிவாளிகள், ஞானிகள், பார்ப்பனர்கள் தான் திரைப்படத்தை எடுத்து பெரிய அவங்களுக்கு தான் அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது அப்படின்னு இருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள் இன்றைக்கு படங்களை மிகச்சிறப்பாக எடுத்து இன்றைக்கு வெற்றி நடை போடுகிறது என்று சொன்னால், உண்மையிலேயே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அறிவும் ஞானமும் புத்திசாலித்தனமும் உழைப்பும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு இந்த வாழை படம் மிகச் சிறப்பான ஒன்றாகும். எவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியிலே நம்முடைய மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த படத்தை பார்க்கும்போது என்னால் அழுகாமல் இருக்க முடியவில்லை. ஒரு 4 முறையாவது இந்த படத்தை பார்த்து என்னுடைய கண்ணிலே தானாகவே கண்ணீர்கள் வரக்கூடிய அளவிற்கு அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது.
நான் பார்த்ததுலேயே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்த படத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் பெரும்பாலும் திரைப்படங்கள் தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் கூட நண்பர்களே, பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த படம் மனசை பாதித்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி பார்த்திங்கன்னா பொதுமக்கள் அனைவரும் நல்ல விதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஒரு லாரியிலே வாழைக்கட்டைகளை ஏற்றி அதுக்கு மேலே மக்களை ஏற்றி அந்த லாரி போய் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, விபத்துக்கு உள்ளாகுது. ஒரு 19 பேர் செத்து போகிறார்கள், இறந்து போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் எவ்வளவு துயரத்திற்கு துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் என்பதையெல்லாம் மிகச் சிறப்பாக இந்த படத்திலே காட்டப்பட்டிருக்கின்றன. அதைவிட ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த படத்திலே ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி மாணவர் அவர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு காட்சியில் பசியினால் மிகப்பெரிய அளவுக்கு துடித்து போகிறார். சாப்பாடு இல்லை, பசிக்குது. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த வாழைத்தோட்டத்தின் வழியாக வரும்போது அந்த பழுத்திருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டும் என்பதற்காக நல்ல பசியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வாழை மரத்தை அப்படி சாய்ச்சி ஒரு பழத்தை பறித்து திங்கும் போது அந்த வாழை மரத்தினுடைய தோட்டத்தினுடைய முதலாளி அங்கே வந்து விடுகிறார். வந்து பிடிச்சி அவரை அடித்து பார்த்தீங்கன்னா இந்த அடி என்பது ஒரு வன்மம் கொண்ட அடியாக அடிக்கிறார். நீ எந்த ஊர் பகுதி, எந்த ஏரியா அப்படின்னு கேட்குறாரு. எந்த ஏரியான்னு கேட்கும்போது இவர் சொல்கிறார், ஒரு குளத்தை சொல்லி, புளியங்குளம், ஏதோ ஒரு குளத்தை ஒரு ஏரியாவை சொல்கிறார். ஏன்னா அந்த ஏரியாவில் வசிக்கக்கூடியவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற ஏரியா என்று சொன்ன உடனே நண்பர்கள், இந்த அடிக்கிற அந்த நபர் அந்த ஏரியாவை சொன்னவொன்னே அதுக்கப்புறம் தான் ரொம்ப அடிக்கிறார். அப்போ இந்த சாதிய வன்மம், இந்த ஏரியான்னா அவனை அடித்து துவைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி ஆழ் மனதில் இன்னும் ஊறி இருக்கிறது, மூளையிலே போட்ட விலங்காக இன்னும் எப்படி அது வலுவாக இருக்கிறது என்பதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு கிராம சூழலில், ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில் மக்கள்கள் வதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளப்பட்டிருக்கிறார்கள், 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கும் ரொம்ப மிகுந்த கஷ்டப்படுகிறார்கள் என்பதை மிக துல்லியமாக தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நான் வந்து ஒரு மாதம் போய் ஒரு கிராமத்தில் படம் எடுத்த கிராமத்தில் நான் வாழ்ந்த மாதிரி இருக்குது அந்த படம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வைத்து படம் அல்ல பாடம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த படம் திகழ்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் மாரி செல்வராஜ் அவர்களையும் அந்த படத்தில் நடித்த அந்த மாணவர்கள், அந்த அத்தனை நபர்களுக்கு நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் நாம் பாராட்டி சொல்ல வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு திருமாவளவன் கூட, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய திருமாவளவன் போய் மாரி செல்வராஜை வீட்டிலேயே போய் பாராட்டி அவங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் பாராட்டி விட்டு சென்று வந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த படம் எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, மிகப்பெரிய தாக்கத்தை என் மனதளவிலே. ஏன்னா ஒரு புத்தகம் படிக்கும்போதோ, ஒரு கவிதை படிக்கும்போதோ, ஒரு கட்டுரை படிக்கும்போதோ, ஒரு நாவல் படிக்கின்ற பொழுதோ, அல்லது ஒரு பேப்பர் ஒரு செய்தியை படிக்கின்ற பொழுது அந்த செய்தியை நம்ம சிந்தனையில் ஒரு மாற்றம் வர வேண்டும், ஒரு அழுத்தம் ஏற்பட வேண்டும். ஒரு நினைத்த போது வருவதல்ல கவிதை, நெஞ்சு கனத்த போது வருவது தான் கவிதை என்று ஒரு கவிஞன் சொல்வது போல இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு கனத்த இதயமாகத்தான் உட்கார்ந்து நான் புள்ளக்குட்டியோடு அன்றைக்கி பார்த்தேனே தவிர மகிழ்ச்சி இருந்தது. இருந்தாலும் கூட இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள், தமிழர்கள், திராவிட மக்கள் எந்த அளவிற்கு வதைப்பட்டிருக்கிறார்கள் நம்ம முன்னோர்கள் என்பதை, எந்த அளவிற்கு ரத்தம் சொரிந்திருக்கிறார்கள் இந்த நிலத்திலே, வேரில் பழுத்தபலா அப்படின்னு சொல்கிறார்ல புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நம்முடைய உழைப்பாளிகளுடைய தொழிலாளர்களுடைய ரத்தங்கள் இந்த மண்ணில் எவ்வளவு சொரிந்திருக்கிறது, சிகிலை சிந்தி இருக்கிற ரத்த வேர்வை சிந்தி இந்த மண்ணை பொன்னாக்கி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த படம் தெளிவாக, தெல்ல தெளிவாக விளக்கி காட்டுகிறது. ஆகவே திரைப்படத்துறையில் நம்பவர்கள் என்று சொன்னால் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள், சேரிவாழ் மக்கள், நீங்கள் எதுக்குமே லாய்க்கு கிடையாது, உங்களை பார்த்தாவே தீட்டு, நீங்கள் படித்தாவே பாவம், படிக்கிறதுல காதில் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும், படிப்பதற்கு லாய்க்கற்ற ஜென்மங்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு திரைத்துறையிலே செம்மாந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே தந்தை பெரியாருடைய உழைப்பும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய உழைப்பும் இந்த கொள்கைக்காக பாடுபட்ட லட்சக்கணக்கான தோழர்களுடைய உழைப்பும் இதிலே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர வேண்டும். வாழை திரைப்படம் வாகை சூடுகிறது. அனைவரும் சென்று ஒரு முறையாவது குடும்பத்தோடு நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய நெஞ்சிலே ஈரம் இருந்தால் இந்த படத்தை தொடக்கத்தில் முதல் சிரிப்பும் அழுகையும் சிரிப்பும் அழுகையுமாகத்தான் இந்த படம் இருக்கிறதே தவிர மிகச்சிறப்பான ஆகஸ்ட் மாதத்திலே அருமையான ஒரு படம் வாழை. அனைவரும் கண்டுகளிக்க வேண்டிய ஒரு படம் வாழை என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, அம்பேத்கர் கருத்துக்களை இப்போதுதான் மிகச் சிறப்பாக படங்களிலே தெல்ல தெளிவாக NS Krishnan, MR Radha இவர்களிடமே தொடங்கி இன்றைக்கு முழு வீச்சாக இன்றைக்கு திரைப்படத்துறையில் நம்மவர்கள் இன்றைக்கு தன்னுடைய முத்திரையை பதிக்கிறார்கள். இது கல்வெட்டு சாசனம் அல்ல, காலம் உள்ளவரை பேசக்கூடிய ஒரு சித்திரமாக, படைப்பாக, ஒரு படைப்பாளியாக இந்த படம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அருள் கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த படத்தை பார்த்து படத்தினுடைய அந்த பகுதி, படம் எடுத்திருக்கக்கூடிய சூழல், அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள், அது கிராமத்தில் இருக்கிறவங்களையே வச்சு நடிக்க வச்சுருக்கிறார். அதுதான் சிறப்பு. இதற்காக பெரிய நடிகர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணலை. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், உழைப்பாளி மக்களை வச்சு கிராமத்தில் அந்த பழைய குடிசைகளை வைத்து இதெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே மிகுந்த ஞானமும் அறிவும் உள்ளவர்களால் தான் இது எடுக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த படம் என்பது என் மனதை பாதித்த படம் என்று சொல்லிக்கொள்ள நான் பெருமைப்படுகிறேன். அனைவரும் இந்த படத்தை பார்த்து மகிழ்ந்து கண்டு கேட்டு கருத்துக்களை உணர்ந்து நம் முன்னோர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எந்த அளவிற்கு பொருளாதாரத்தில் நசிந்திருந்திருக்கிறது, நலிந்திருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கருத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.